வணக்கம், டாக்டர் சிவஞானம், Guru Arul Jothidam ஆன்மீக சேனல் மூலம் உங்களை அன்புடன் தொடர்பு கொள்கிறேன். ஸ்ரீ தேவி மகாத்மியம், ஸ்ரீ துர்கா சப்த ஸ்லோகி, இது என்ன? இதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். வணக்கம் அன்பர்களே. நம் எல்லோர் வாழ்க்கையிலையும் சில நேரங்களில் தீர்க்க முடியாத கஷ்டம் வர்ற மாதிரி தோணும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் மனக்குழம்பியே இருக்கும். எடுத்த காரியத்துல எல்லாம் தடை வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரே மனசில் கஷ்டமாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் சில நேரங்களில் காரணமே இல்லாமல் ஒரு விதமான சோர்வும் குழப்பமும் இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கென ஒரு பாதுகாப்பு இல்லையே, ஒரு பிடிமானம் இல்லையேன்னு மனம் இயங்கும். இந்த எல்லா விதமான மனச்சோர்வுகளையும் தடைகளை நீக்கி நமக்கு ஒரு தெய்வீக பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் தினமும் வெறும் அஞ்சு நிமிஷம் ஒதுக்குனா போதும்னா நம்புவீங்களா? அப்படி ஒரு அற்புதத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுதான் சப்த ஸ்லோகி மகாத்மியம். அதாவது ஏழு சக்தி வாய்ந்த ஸ்லோகங்கள். ஆம், வெறும் ஏழே ஸ்லோகங்கள் தாங்க நம் அன்னை பராசக்தியின் முழு அருளையும் பெற்றுத்தரும். சப்த ஸ்லோகி மகாத்மியம் பற்றி விளக்கமாக பார்க்கலாம். சரி, இந்த ஏழு ஸ்லோகம் சொன்னால் எழுநூறு ஸ்லோகம் சொன்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன கிடைக்கும்? வாழ்வில் அனைத்து விதமான மங்களங்களும் சுப நிகழ்ச்சிகளும் உண்டாகும். மனதிலும் வாழ்விலும் உள்ள அனைத்து விதமான பயம் நீங்கும். வறுமை, கடன், நோய் போன்ற துன்பங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். நல்ல புத்தியும் தெளிவான சிந்தனையும் ஞானமும் உண்டாகும். சக்தி கிடைக்கும். மனதைரியம், ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அம்பிகையின் அருள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அனைத்து காரியங்கள்லையும் நம்ம வெற்றி உண்டாகும். இதை பற்றி நம்ம பார்ப்போமா? வாங்க. முதல்ல மகாத்மியம்னா என்னன்னு சிம்பிளாக புரிஞ்சுக்கலாங்க. மகாத்மியம்னா ஒரு தெய்வத்தோட பெருமையை சொல்றதுங்க. அதில் ரொம்ப சக்தி வாய்ந்தது தான் தேவி மகாத்மியம். இதில் துர்கா தேவியோட மகிமையை சொல்கிற எழுநூறு ஸ்லோகங்கள் இருக்குது. இதுக்கு துர்கா சப்தசதின்னு இன்னொரு பேரும் உண்டுங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற வேகமான வாழ்க்கையில் எழுநூறு ஸ்லோகங்களையும் படிக்கிறது எல்லோருக்கும் சாத்தியம் இல்லை தானே? சரி, இந்த தேவி மகாத்மியத்தின் வரலாறு என்னன்னு பார்ப்போமா? இந்த தேவி மகாத்மியம் மார்க்கண்டேய புராணத்தில் ஒரு பகுதி. வியாசரின் சீடர் மார்க்கண்டேய முனிவரால் இது இயற்றப்பட்டது. இது துர்கா சப்தசதின்னு அழைக்கப்படுது. சப்த என்றால் ஏழு, சத என்றால் நூறு, அதாவது எழுநூறு ஸ்லோகங்களை கொண்டது என்று பொருள். இது சண்டி பாடம்னு வட இந்தியாவில் சொல்லுவாங்க.
இதனுடைய என்ன முக்கிய வரலாறு? தீய சக்திகளான அசுரர்களை அழித்து தர்மத்தையும் தேவர்களையும் பக்தர்களையும் காக்க பராசக்தி எடுத்த மூன்று முக்கிய அவதாரங்களை பற்றி தாங்க. அதில் முதல் சரிதம் மகாகாளி. மது கைடபர் என்ற அசுரர்களை அழிக்க மகாவிஷ்ணுவின் யோக நித்திரையிலிருந்து வெளிப்பட்ட மகாகாளியின் பெருமையை கூறுது. மத்திய சரிதம் மகாலட்சுமி. மகிஷாசுரன் என்ற பெரும் அசுரனை வதம் செய்வதற்காக அனைத்து தேவர்களின் சக்தி சக்தியிலிருந்து உருவான மகாலட்சுமியின் மகிஷாசுரவர்த்தினியின் வீரதீர பராக்கிரமங்களை விவரிக்குதுங்க. உத்தம சரிதம் கடைசி சரிதம் மகா சரஸ்வதி. சும்பன், நிசும்பன் மற்றும் அவர்களின் தளபதிகளான தூம்ரலோசனன், சண்டன், முண்டன், இரத்த பீஜன் ஆகிய அசுரர்களை அழிக்க தேவி கௌசிகையாகவும் சாமுண்டியாகவும் மகா சரஸ்வதியாகவும் எடுத்த அவதாரங்களின் மகிமையை கூறுகுதுங்க. இதன் காலம் கிபி அஞ்சு முதல் ஆறாம் நூற்றாண்டுக்குள் இருக்கலாம்னு வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுறாங்க. அன்றிலிருந்து இன்று வரை சக்தி வழிபாட்டின் முக்கிய ஆதார நூலாக தேவி மகாத்மியம் விளங்குதுங்க. சரி, இந்த முதலில் அந்த ஏழு ஸ்லோகங்கள் எப்படி வந்ததுன்னு சுருக்கமாக தெரிஞ்சுக்கிறோம். தேவி மகாத்மியம் என்பது பராசக்தியின் பெருமைகளை பேசும் எழுநூறு ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம். இன்றைய அவசர உலகில் எல்லாராலையும் எழுநூறு ஸ்லோகங்களையும் பாராயணம் செய்வது கடினம். நம்மை போன்ற பக்தர்களை நிலைந்த கஷ்டங்களை உணர்ந்த சிவபெருமானே அன்னை பார்வதி தேவியிடம் இந்த எழுநூறு ஸ்லோகங்களின் முழு பயனையும் மிக எளிமையாக அடையும் வழி என்ன அப்படின்னு கேட்டார். அதற்கு அன்னையே பராசக்தியே கருணையுடன் அந்த எழுநூறு ஸ்லோகங்களின் முழு சாரத்தையும் உள்ளடக்கி வெறும் ஏழு ஸ்லோகங்களாக வடித்தளித்தாள். அதுவே சப்த ஸ்லோகி. அதனால் இந்த ஏழு ஸ்லோகங்களை சொன்னால் முழு தேவி மகாத்மியத்தையும் எழுநூறு ஸ்லோகங்களையும் படித்த புண்ணியமும் பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த ஏழு ஸ்லோகங்கள் என்னன்னு பார்ப்போமா? வாங்க வாங்க இந்த ஏழு ஸ்லோகங்கள் அதனுடைய நன்மைகள் என்னன்னு வரிசையாக பார்ப்போம். ஸ்லோகம் ஒன்று. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹீசா பலாத் ஆக்ருஷ்ய மோகய மகாமாய பிரயச்சதி. இதனுடைய பலன் என்ன? மனக்குழப்பங்கள் நீங்குங்க. முதல்ல எவ்வளோ பெரிய ஞானியா யோகிகளாக இருந்தாலும் அவங்க மனசையே குழப்பக்கூடிய மாயையிலிருந்து நம்மளை விடுவிக்கும் தெளிவான சிந்தனை கிடைக்கும். பராசக்தி நமக்கு அதை கொடுப்பா. ஸ்லோகம் ரெண்டு. துர்கே சம்ருதா ஹரசி பீதீம் அசேஷ ஜந்தோ ஸ்வஸ்தை சம்ருதா மதீம் அதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகார கரணாய சதா ஆத்ர சித்தா. இதனுடைய பலன் என்ன? எல்லா பயமும் விலகுங்க. வறுமை துக்கம் ஓடி போயிடும். நம்ம மனசில் இருக்கிற எந்த விதமான பயமாக இருந்தாலும் தேவியை நினைச்சாலே போதும், அது பனி மாதிரி விலகி போகும். ஒரு தைரியம் பிறக்கும். வறுமை, நோய், கடன் மாதிரி எந்த துக்கமாக இருந்தாலுங்க அதை போக்குறதுக்கு அன்னையை விட்டால் வேறு யார் நமக்கு இருக்கா? அன்னை கருணையால் எல்லா பயங்களும் கஷ்டங்களும் தீர்ந்துவிடும்.
சரி, ஸ்லோகம் மூணு. இது ரொம்ப பாப்புலரான ஸ்லோகங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இது என்ன? சர்வமங்கலம் உண்டாகும். அப்புறம் என்னங்க கவலை? இது ஆல் இன் ஒன் பிளஸிங் மாதிரிங்க. கல்யாணம், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி, வேலைவாய்ப்பு, அனைத்து நல்ல காரியங்களையும் மங்களங்களையும் கொடுக்கக்கூடியது இந்த ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போமா? ஸ்லோகம் நாலு. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசிய ஆர்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. இதனுடைய பலன் என்ன? தெய்வீக பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அன்னையே சரணம் என்று நாம் அவளை நம்பும்போது அவள் ஒரு கவசம் போல நம்மகிட்ட இருந்து வரக்கூடிய எல்லா ஆபத்துக்களிலிருந்து நமக்கு காத்தருளி நமக்கு அருள் புரிவாள். ஸ்லோகம் அஞ்சு. சர்வஸ்ரூபே சர்வேச சர்வசக்தி சமன்விதே பயப்ய தராகி நோ தேவி துர்க்கே தேவி நமோஸ்துதே. இதனுடைய பலன் என்ன? நோய்கள் அனைத்தும் குணமாகுங்க. உடல் ரீதியான நோய், மன ரீதியான நோய் அத்தனையும் போக்கும் ஆற்றல் இந்த மந்திரங்களுக்கு உண்டுங்க. ஆரோக்கியமான வாழ்விற்கு இது வழிவகுக்கும். நம்மளோட நியாயமான ஆசைகள் எல்லாத்தையும் அம்பாள் நிறைவேற்றி வைப்பாங்க. ஸ்லோகம் ஆறு. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆசிரிதானாம் ந விபன் நாராணம் துவாம் ஆசிரிதா ஹி ஆசிரதாம் பிரயாந்தி. இதென்ன? நியாயமான அனைத்து ஆசைகளும் நிறைவேறுங்க. நாம் மனதார விரும்பும் நல்ல நியாயமான கோரிக்கைகளை அன்னை நிச்சயம் நிறைவேற்றி தருவாளுங்க. அவளை நம்பியவர்களை ஒருபோதும் அவை கைவிடப்பட மாட்டா. அவள் நமக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டே இருப்பா. ஸ்லோகம் ஏழு. சர்வா பாதா பிரசமனம் திரிலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து கஷ்டங்களும் தீமைகளையும் நீக்குவா. அனைவருக்கும் உள்ள கஷ்டங்களையும் தீமைகளையும் அன்னை நிச்சயமாக போக்குவாள். உலகத்தை காத்தருள்வாள். குடும்பங்களில் நல்ல நிகழ்வுகள் விரைவு நடக்க ஆசீர்வாதம் செய்து நம்மை ஆசீர்வதிப்பாள். சரி, இந்த ஸ்லோகங்களை எப்படி சொல்லணும், எந்த மாதிரி செய்யணும் நம்ம பார்ப்போமா? இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஏழு ஸ்லோகங்களை சொல்கிறதுக்கு பெரிய சடங்குகளோ சம்பிரதாயங்களோ நமக்கு தேவையில்லைங்க. தினமும் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி ஆத்மார்த்தமாக இந்த ஏழு ஸ்லோகங்களையும் ஒரு முறை படித்தா போதுங்க. வேலைக்கு செல்லும் போதோ அல்லது வேறு நேரங்களிலோ எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ மனதில் சொல்றதுனாலும் முழுமையான பலன் உண்டுங்க. இவை எல்லாற்றையும் விட முக்கியம் முழுமையான நம்பிக்கை. என் அன்னை என்னை காப்பாள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு சொல்லும்போது இதன் சக்தி பல மடங்கு பெருகுங்க.
ஆகவே நண்பர்களே, உங்கள் வாழ்வில் தீர்க்க முடியாத துயரங்கள் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இன்றிலிருந்தே இந்த சப்த ஸ்லோகியை சொல்லத் தொடங்குங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல நேர்மையான மாற்றம் ஏற்படுவதை நீங்களே காண்பீர்கள். முக்கியமாக வரப்போகிற நவராத்திரி பூஜையின் போது தினமும் காலை இரவு இந்த ஸ்லோகங்களை ஆத்மார்த்தமாக படியுங்கள். உங்கள் நல்ல ஆசைகள் அனைத்தும் அம்பாள் விரைவில் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பாள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் சிவஞானம்.